இன்னைக்கு மினி vlogல மழை ஏன் வருதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுற நாளாக போயிடுச்சு. சென்னையில் நேற்று காலையிலையும் செம்ம மழை. நேற்று நைட்லேருந்தே வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. மழைனாலே ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைமாக மழை ஏன்டா பெய்யுதேன்னு கொஞ்சம் கோவமாக வந்த நாள்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் பசங்க ஸ்கூலில் இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறதா இருந்தாங்க. நேற்று ஆல்ரெடி செம்ம மழை பெஞ்சதால கிரவுண்டெல்லாம் தண்ணி நின்று இருந்தது. இருந்தாலுமே நேற்று நல்ல வெயில் அடிச்சதில் கொஞ்சம் எல்லாம் கிளியர் பண்ணி வச்சிருந்தாங்க. சரி இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே வச்சிடலான்னு சொல்லிட்டு நைட்லேருந்து மழை பெஞ்சதில் கிரவுண்டு ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. காலையில் 6 மணிக்கே இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் சின்னவன் டான்ஸில் இருந்தான், பெரியவன் மார்ஷியல் ஆர்ட்டில் இருந்தான். எல்லாம் 1 மந்த்தாக நிறைய பசங்க ஃபுல்லாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் டேவை தள்ளி வச்சிட்டாங்க. எல்லாருக்குமே கொஞ்சம் சோகமாக தான் இருக்குமே. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கா பாருங்க ஒருத்தி, அவளுக்கு எந்த கவலையும் இல்லை. ஸ்கூல் லீவு இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே இல்லைன்னு சொன்னோடனே ரொம்ப ஜாலியாக கவுந்து அடிச்சுட்டு தூங்கினா. இருந்தாலும் பையனுக்கு ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டாங்க. அவரும் ஆஃபீஸ் கிளம்பணும், சமையல் பண்ணணுமே. அவளுக்கு என்ன, அவள் ஜாலியாக கவுந்து அடிச்சுட்டு தூங்குவா. என்னைக்காவது ஒரு நாள் நான் தூங்கிட்டு இருக்கும்போது யாராவது வந்து தட்டி எழுப்பி உனக்கு இன்னைக்கு லீவுமா ஜாலியாக தூங்குன்னு யாராவது சொல்லுவாங்களா? அதெல்லாம் கனவுல மட்டும் தான் நடக்கும். புடலங்காய் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. விட்டா அது செத்தே போயிடும் போல இருக்குது. அதனால அதை இன்னைக்கு நம்ம செஞ்சே ஆகன்றதுக்காக தோசைக்கு சைடிஷாக இந்த மாதிரி புடலங்காய் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.